மறுபடியும் கனமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் நாளை முதல் பதிவாக வாய்ப்பு இருக்கு. சில மாவட்டத்தில் இன்றைக்கு இரவும் நள்ளிரவிலிருந்தே லேசான மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிக்கும். சில இடங்கள்ல நாளை அதிகாலை முதல் கண்டிப்பாக மழை பொழிவு அப்படிங்கிறது வரப்போகுது. இது வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு ரொம்ப குறைவு. 25 வரைக்கும் பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. டிசம்பர் 26லேருந்து தான் நல்ல ஒரு மழை இருக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே அறிவிப்புகளில் கொடுத்துருக்கோம் பாருங்க. நம்ம வானிலை அறிவிப்புல முன்பதாகவே நம்ம தேதிகள் போட்டிருக்கிறோம். டிசம்பர் 26 முதல் கனமழை தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலன்னா பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இந்த வானிலை அறிக்கையிலும் தொடர்ந்து நம்ம அதுதான் பார்க்க போறோம். நாளை அதிகாலை முதல் நிறைய மாவட்டத்தில் மழை பொழிய ஆரம்பிக்க போது. அதே மாதிரி பகல் நேரங்களில், மாலை நேரங்களில், இரவு நேரங்களில் டிசம்பர் 27 வரைக்கும் இந்த மழை பொழியும் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம சொல்றோம். அது எப்படிங்க திடீர்னு இப்போ இந்த மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதையும் நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதின்னு ஒன்று உருவாச்சுங்க. அது சென்னையில கொஞ்சமா மழை கொடுத்துட்டு வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசாவை நோக்கி நகர்ந்து போனதை பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்க முழுமையா கரையை கடக்காம மறுபடியும் தமிழ்நாட்டை நோக்கி தான் வரும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம கொடுத்தோம். ஆனா அது தமிழ்நாட்டை நோக்கி சீக்கிரமா வந்து கரையை கடக்காம ரொம்ப நாளா வங்கக்கடல் பகுதியிலேயே அங்கேயே நமக்கு வந்து நிலவி கொண்டிருந்து நம்ம பார்த்தோம். இப்போ நாளைக்கு அதிகாலையில படிப்படியாக கரையை கடக்க போகுது. அந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சென்னை பகுதிகளில் கரையை கடந்து KTCC என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டில் நாளை அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் பரவலாக மழை பொழிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் டிசம்பர் 27 வரைக்கும் சென்னையில் நமக்கு பரவலாக 26 மற்றும் 27 இந்த ரெண்டு தேதிகளிலும் விட்டு விட்டு கனமழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு அருமையான ஒரு வானிலை அடுத்த 2 நாட்களுக்கு நம்ம காத்திருக்கு. குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு. என்னப்பா டிசம்பர்லேயே மார்ச் மாதிரி வெயில் அடிச்சா நாங்கள் என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த டிசம்பர் மாதத்துல நல்ல ஒரு சில்லென்று ஒரு மறுபடியும் ஒரு கால சூழ்நிலை உருவாக போகுது. நல்ல ஒரு கனமழையும் கிடைக்க போகுது. நீங்க மறக்காம எல்லாருமே நீங்க லைக் பண்ணணும். சப்ஸ்கிரைப்லாம் யாராவது பண்ணாம இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. ஆகவே KTCCயில் அடுத்து வரும் 2 தினங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் கனமழையாக நமக்கு பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். அநேக இடங்களில் பரவலாக கனமழையும் எதிர்பாருங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், அதாவது தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இரண்டுமே நமக்கு மழை பொழியும். தென் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. நாளைய தினங்களை இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில நாளைய தினங்களில் பரவலாக சில இடங்களில் லேசான மழையும் KTCCயில மிதமானதிலிருந்து கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும்.
எப்போதுமே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை தொடங்கியாச்சு அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மழை பெய்யாம போகாது. அதனால அங்கேயும் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி நம்ம சேனல்ல நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மழை காலங்களில் தேவையான பொருட்கள், அதே மாதிரி உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல்ல ஷாப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் ஸ்க்ரீன்லேயும் சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வியூ ஆகும். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதுலேயுமே உங்களுக்கு நிறைய கிராசரிஸ் ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு அதிகமாக அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ அதை நீங்கள் பிடிச்சி நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதையுமே நம்ம சேனலில் கொடுத்துருக்குறோம். அதனால் பார்த்து நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. டெல்டா மாவட்டங்கள் அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது. ஏன்னா கடலோர மாவட்டத்தில் நாளைக்கு நமக்கு மழை தொடங்கிரும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் இப்போ டெல்டா மாவட்டத்தில் மழை பொழிவுகள் நாளை மற்றும் நாளை மறுநாள் பரவலாக சில இடங்களில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடங்களில் கனமழையும் வந்து பதிவாகும். இப்போ டெல்டா மாவட்டத்தில் மறுபடியும் நமக்கு மழை தொடங்க போது டிசம்பர் இறுதியில், டிசம்பர் 30, 31, ஜனவரி முதல் வாரங்கள்லாம் டெல்டாவில் நல்ல ஒரு தீவிர கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். நாளைக்கும் நாளை மறுநாளும் லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். இப்போ சென்னை பகுதிகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா 5லேருந்து 7 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. குறைஞ்சபட்சம் 3லேருந்து 5 சென்டிமீட்டர் நிறைய இடத்துல நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். சில இடத்துல 6 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர்னு கண்டிப்பாக நமக்கு மழை பதிவாகும். வங்கக்கடலில் உருவாகியிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளைய தினங்களில் கரையை கடப்பதன் காரணமாக சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் டெல்டாவிலும் பரவலாக சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக இருக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்க. நாளை, நாளை மறுநாள் லேசானது முதல் மிதமான மழை. டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் கனமழையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கலாம் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களில் அந்த கனமழையினுடைய தீவிரம் டிசம்பர் 30, 31, ஜனவரி 1லேருந்து 5 வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் வந்து தொடர்ச்சியாக நம்ம டெல்டா மாவட்டத்திலும் கண்டிப்பாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக உள் மாவட்டங்கள். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் மிதமான மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில இடங்கள்ல வந்து கனமழை, சில இடங்கள்ல வந்து மிதமான மழையாக இருக்கும். உள் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையின் பல்வேறு பகுதிகளில் மழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழக உள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக உள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதில் உள் மாவட்டத்தில் இருக்கிற திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். பெய்யாத பகுதிகளுக்கு கனமழை உண்டு. எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யாமல் இருந்துச்சோ அந்த பகுதிகளுக்கும் உள் மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களில் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. தேனி, தென்காசி பகுதிகள், தேனி, தென்காசி உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை வந்து அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், இந்த தேனி, தென்காசி பகுதிகளுக்கு உங்களுக்கு இந்த மாதம் இறுதியில உங்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களிலும் இந்த மாத இறுதியில நீங்க கனமழை எதிர்பாருங்க. அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகள், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் இது போன்ற தென் மாவட்டத்திற்கும் டிசம்பர் 30, 31, ஜனவரி முதல் வாரங்களில் பரவலாக கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. எல்லா பகுதிகளுக்குமே தொடர்ந்து மழை இருக்குமா? கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்கு. இடைவிடாத மழை பொழிவு அநேக இடங்கள்ல இருக்கும். ஒரு சில இடங்கள்ல பார்த்தா மிதமான மழை பொழிவு, ஒரு சில இடங்கள்ல பார்த்தா கனமழையாக கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே பெய்யாத பகுதிகள், மழை எங்கெல்லாம் சரிவர மழை இல்லையோ அங்கேயும் நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் வந்து உறுதியாக இருக்கும். எந்தெந்த தேதிகளிலும் மழை இல்லாமல் இருந்துச்சோ, ஆகவே இனி வரும் நாட்கள்ல வெயிலுடைய தாக்கம் இல்லாம, இப்ப அடுத்து வரக்கூடிய 2 நாளும் வெயிலுடைய தாக்கம் இல்லாம நல்ல ஒரு அருமையான வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் நிலவ வாய்ப்பு. ஊட்டி போலவே சென்னை எப்போ மாறும் அப்படின்னா பொங்கல் முடிஞ்ச உடனேயே அதிகாலையில வந்து பனிப்பொழிவு ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் சென்னையில. பொங்கல் நாட்கள் வரைக்கும் விட்டு விட்டு நமக்கு மழை இருக்கு அப்படிங்கிறதுனால அதிக அளவு பனிப்பொழிவு வந்து நமக்கு தெரிஞ்சிக்காது. சில நேரங்களில் பனிப்பொழிவு இருந்தாலும் சில நேரங்களில் பனிப்பொழிவு கொஞ்சம் குறைவா இருக்கிறது மாதிரி சில மாவட்டங்களை உணர முடியும். ஆனால் மிக மோசமான பனிப்பொழிவு நீலகிரியிலலாம் ரொம்ப பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு. உதகை உள்ளிட்ட பகுதிகள்லாம் ரொம்ப பயங்கரமாக பனிப்பொழிவுல பாதிக்கப்பட்டிருக்கு. ஆகவே நமக்கு சென்னை போன்ற இடங்களிலும் மிக தீவிரமான பனிப்பொழிவுகள் ஜனவரி பொங்கல் முடிந்து உங்களுக்கு அதிக பனிப்பொழிவு இருக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு விட்டு விட்டு நமக்கு பரவலாக அவ்வப்போது மழை வந்து கொண்டே தான் இருக்கும். ஆகவே அடுத்து வரும் 2 நாட்கள் உஷாரா இருங்க. நிச்சயமாக நமக்கு மழை இருக்கு. அநேக இடங்களிலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா மறக்காம போய் வாங்கிக்கோங்க. உங்க ஸ்க்ரீன்லேயும் நம்ம டிஸ்பிளே பண்றோம். அதே மாதிரி நம்ம சேனல்ல ஷாப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போய் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.